இயல்பு அறிய எளிய வழி எனும் தலைப்பில் ஆற்று உரையாடல் மையத்தில் நிகழ்ந்த உரையாடல் நிகழ்வில் ஐயா சிவ கதிரவன் அவர்களின் உரை பகிர்வு.
ஆற்றலை பெருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னா, இருட்டின உடனே தூங்குறது. எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டில் இருட்டும் போது தூங்க வேண்டியது. இருட்டின உடனே தூக்கம் வரணும். அது அதுக்கான உணவு பழக்கம், அதுக்கான வேலை தன்மை, அதுக்கான சிந்தனை முறையை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா நல்லது. அது இல்லைனாலும் நீங்கள் தூங்க ஆரம்பிச்ச உடனே அதெல்லாம் ஒழுங்காயிரும். உணவு பழக்கம் ஒழுங்கா இல்லை, அல்லது சிந்தனை முறை ஒழுங்கா இல்லை அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் தூங்க ஆரம்பிச்சிட்டீங்க, தொடர்ந்து ஒழுங்காக தூங்குறீங்க, ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கெல்லாம் தூங்குறதுக்கு போயிடுறீங்க. இது தொடர்ந்து நடக்க ஆரம்பித்த உடனே உங்களுக்கு உங்களுடைய சிந்தனை மேம்பட்டுரும். முதல்ல உடல்நிலை ஒழுங்குபடும், சிந்தனை நிலை, உணவு தேர்வு, பணி சூழலில் இருக்கிற அப்படி எல்லா வகையிலையும் நீங்கள் நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. தனியாலாம் எங்கேயும் போய் பயிற்சியெல்லாம் ஒன்றும் பண்ணுறதுக்கே இல்லை. அப்படி பண்ணால் தப்பு இல்லை, ஆனால் அப்படி பண்ணுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. உடல் உங்களுக்கு நமக்கு இருக்கிற மெய்நிலையை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அளப்பரிய சாதனம், கருவி உடல். அதுவே செயற்கையெல்லாம் கண்டதில்லை, அது வழங்கப்பட்டிருக்கு, உடல் வழங்கப்பட்டிருக்கு. அப்போ முதல் நிலையா இருள் தூ இருள் வரும்போது தூங்கணும். இருள் வரும்போது தூங்கணும் அப்படின்னா பகல்ல கதவெல்லாம் அடைச்சிக்கிட்டு தூங்குறது இல்லை, அது இருள் இல்லை, அது ஒரு ஒளி இல்லாத நிலை. சரிங்களா? நீங்க ஒளியை மறைச்சிக்கிட்டீங்க, ஒளியை மறைச்சிக்கிட்டு இருக்கிற நிலை. இருள் என்பது உங்களை தூங்க வைக்கிறதுக்குரிய எல்லாத்தையும் உள்ள வச்சிருக்கும், அதுதான் இருள். இருள் வந்து உங்களுக்கு அருளப்படுறது, உங்களை தூங்க வைக்கிறதுக்குரிய காற்றோட்டத்தை வச்சிருக்கோம், உங்களுக்கு நீங்க தூங்குறதுக்கு வசதியான வெப்பத்தை வச்சிருக்கோம், நீங்க தூங்குறதுக்கு வசதியான புறச்சூழலை உண்டாக்கும். இது எல்லாமும் இருள்ல நடக்கும். இருள் வரும்போது நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பின்னால அது அது பின்னாலேயே அப்படியே தூக்கமும் சேர்ந்து வர்றதை உணர முடியும்.
தூ- இரவுல தூங்குங்கிறது ஒரு பழக்கத்தை உண்டு பண்ணிக்கோங்கன்னு சொல்ல சொல்லலை நான். இரவுல தூங்குங்க அப்படிங்கிறது உங்க உடம்பினுடைய இயல்பு போக்குல இரவு தூக்கம் அடிப்படையானது. இப்ப இரவுல தூங்கிட்டீங்கன்னா என்ன மாற்றம் வரும் அப்படின்னா நீங்க தெரிஞ்சுக்குங்க. உங்களை சுற்றி இருக்கிற இரவுல தூங்காத ஆள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் முதல்ல உங்களை விட்டு விலகிடுவாங்க. அவங்க கூட பேச்சு குறைஞ்சிரும், அவங்கள சந்திக்கிறது குறைஞ்சிரும். அது யாரா இருந்தாலும் அப்படிதான். நீங்க இயல்பு படி இரவுல தூங்குறீங்க, ஒரு சான்றுக்காக சொல்றேன். உங்க பக்கத்திலே இருக்கிற உங்க உங்க கூட வேலை செய்யறவங்க அல்லது பக்கத்து வீட்டுல உள்ளவங்க, ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு நெருக்கமா இருக்கிறவங்க, இரவு தூங்காத பண்பு உள்ளவங்களா இருக்காங்க. இரவு தூங்காத தூங்காம வேலை செய்யறவங்களா இருக்காங்க, தூங்குறதுக்கு வாய்ப்பு இல்லாத ஆளா கூட இருக்காங்க அப்படின்னா, ரொம்ப சீக்கிரத்துல நீங்க ரெண்டு பேரும் தனித்தனியா இருவீங்க. உங்க நட்பெல்லாம் காணாம போயிடும். இது நட்புக்கு மட்டும் இல்லை, எங்க அப்பா இரவுல தூங்கல நான் இரவுல தூங்குறேன் அப்படின்னாலும், என் குழந்தை இரவுல தூங்கல நான் இரவுல தூங்குறேன், இப்படி ஒழுங்குபடுத்தினா அந்த சமுதாயத்துல செயற்கையா கட்டி வச்சிருக்கிற எல்லா பிணைப்புகளும் காலியாயிரும். இந்த இந்த பேரண்ட போக்குல இருக்கிற அந்த உறவுகள் புதுசா உங்களுக்கு கிடைக்கும். முதல்ல உங்களை இரவுல முழுமையா தூங்குறவங்க உங்களுக்கு நண்பர்களா ஆவாங்க. இதை நீங்க பல சான்றுகள்ல நானே பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இரவு தூக்கம் இல்லைன்னா உங்களுக்கும் எனக்கும் பேச்சு இல்லை அப்படிங்கிறத நீங்க சொல்லிடுவீங்க. சொல்லிடுவீங்கன்னா வாய் மொழியெல்லாம் இல்லை, அதெல்லாம் இருக்காது. இது ரொம்ப நம்ம எளிமையா பார்க்க முடிய பார்க்க முடிகிற நிலை இது. நான் இரவு தூக்கம் எனக்கு வேலை இருக்கு, அல்லது எனக்கு எனக்கு இரவு தூங்குறதுக்கு உடல் ஒத்துழைக்கலை என்ற கதையெல்லாம் சொல்லக்கூடாது. இது இரவு தூக்கம் என்ன செய்யும் அப்படின்னா, உங்களுடைய சிந்தனைய ஒழுங்கு செய்யும். முதல்ல நான் முதல்ல சொல்லும்போது உங்க உடல், உங்க உடலுக்கும் உறக்கத்துக்குமா இருக்கிற தொடர்பு நீங்க சீர் செஞ்சிட்டீங்கன்னா, உங்களுடைய சிந்தனை தூங்கி எழுந்த பிறகு முதன்மையா நடக்கிறது உங்க சிந்தனை ஒழுங்கு.
இரவு ஒழுங்கா தூங்கலை அப்படின்னா ம மறுபொழுது தொடர்ந்த பொழுது நீங்க எரிச்சலோடவே இருப்பீங்க. எரிச்சலோட இருப்பீங்க, அல்லது உங்களோட தன்முனைப்பு துக்கமா இருந்ததுன்னா அழுதுகிட்டே இருப்பீங்க. கவலையா இருந்தா ஏதாவது ஒரு நினைவை தூக்கி சுமந்துட்டே இருப்பீங்க. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க நினைவு சுமக்கிறதுனால தூக்கம் வரலன்னு. அப்படி இல்லை, நீங்க தூங்காததுனால நினைவு சுமந்துட்டு இருப்பீங்க. அது ஒரு எளிமையா நினைவு இல்லைன்னு இல்லை, எல்லாருக்கும் நினைவுகள் இருக்கும். ஆனா ஒரு நிலைத்த நினைவு, துல்லியமான நினைவுலாம் மனிதர்களுக்கு கிடையாது. ஒரு நேரத்துல அப்படி ஒரு நினைவு வந்து போகும். நிலைத்த நினைவா ஒண்ணு இருக்காது. இருந்ததுன்னா நீங்க அங்க தேங்கிட்டீங்கன்னு அர்த்தம். விலங்குகளுக்கு தான் நிலைத்த நினைவு இருக்கும். அறிவு குறைவு இருக்குல்ல, ஒரு அறிவு, ரெண்டு அறிவு, மூணு அறிவு எல்லாம் பேசுறோம்ல. அறிவு குறைய குறைய நினைவுனுடைய துல்லியத்தன்மை கூடும் அப்படின்னு ஒரு மெய்நிலை இருக்கு. அப்ப நீங்க அறிவு அதிகமாகும் போது உங்களுடைய நினைவு திறன், சிந்தனை மேம்பாடு அடையும் போது நினைவு திறனும் நினைவின் துல்லியத்தன்மையும் தனிவாக தான் இருக்கும். மனிதனால மட்டும்தானே பிரசன்ட்ல இருக்க முடியும்னு சொல்றாங்க. அதை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? மனிதனால மட்டும்தான் பிரசன்ட்ல இருக்க முடியும் அப்படின்னா என்ன அர்த்தம்? கடந்த காலமும் இல்லை, எதிர்காலம் பற்றியதும் இல்லை, நிகழ்காலத்துல மனிதனால இருக்க முடியும், நிலை கொள்ள முடியும். கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் ஒரு நினைவு போக்கா, கற்பனை போக்கா போய் வரலாம். அதை நிலை கொள்றதுக்கெல்லாம் அவசியம் இல்லாம உடனடியா அவர் வந்துட முடியும். ஒரு மனிதனால வந்துட முடியும். இந்த இந்த வடிவம், இதுக்குரிய செயல்முறை, இதற்கான உடல் ஒழுங்கு எல்லாமும் மனிதனுக்கு இருக்கிறதுனால நீங்க ஒழுங்கா தூங்கின உடனே நீங்க உங்களுடைய சிந்தனை மேம்பாடு அடைகிறத பார்க்க முடியும். சிந்தனை மேம்பாடு அடைகிறது அப்படின்னா நீங்க நிம்மதியா போவீங்க, நிம்மதியை நோக்கி நகர்ந்துட்டே இருப்பீங்க. மன கவலையை நோக்கி நகர்ந்த காலம் போய் மன அமைதியை நோக்கி நகர்ந்துட்டே இருப்பீங்க. இது ரொம்ப இது நீங்க எளிமையா பார்க்கக்கூடிய ஒரு சான்று. அப்போ முதல் நிலையில உங்க சிந்தனை மேம்பாடு அடையும். தொடர்ந்து சிந்தனை மேம்பாடு அடையும் போது உங்களை சுற்றி நடக்கிறது என்னவாக இருக்கு என்பதை நீங்க சரியா மதிப்பிட முடியும்.
ஒரு ஒரு கிலோவை நீங்க ஒரு கிலோன்னு மதிப்பிட முடியும். ஆமா, அது ஒரு கிலோ ஒரு சான்றுக்கு சொல்றேன். அதை அதனுடைய எடை என்ன, அதனுடைய குணம் என்ன என்பதை நீங்க எளிமையா மதிப்பிட முடியும். மதிப்பிடுதல் ஒழுங்கா வந்துருச்சுன்னா நீங்க எல்லாவற்றையுமே சரியா பார்க்க முடியும். இதெல்லாம் எங்க இருந்து வரும்னா, நீங்க தன்னிலையில இருக்கும்போது, தற்காலத்துல இருக்கும்போது, முன்முடிவுகள் இல்லாம இருக்கும்போதெல்லாம் இது வரும். இதெல்லாம் எப்படி நடக்கும்னா, நீங்க தூங்கினாதான் நடக்கும். தன்னிலையில இருக்கிறதும், தற்காலத்துல இருக்கிறதும், முன்முடிவுகள் இல்லாம இருக்கிறதும் நீங்க தூங்கும்போது தான் நடக்கிற சிந்தனை மேம்பாடு. அதனால இந்த உறக்கம் என்பது சிந்தனை மேம்பாட்டிற்குரிய அடிப்படை பயிற்சி, அடிப்படையான வழி அதான். சரி, இப்ப சிந்தனை மேம்பாடு அடைய ஆரம்பிச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா, நீங்க உங்களுடைய இயல்புல இருந்து வேலை செய்வீங்க. உங்களுடைய இயல்புல இருந்து உங்களுக்கு ரொம்ப எளிமையான போக்குல வேலை செய்வீங்க. கடினமா அல்லது இன்னொரு சார்பு நிலைக்காக வேலை செய்ய மாட்டீங்க. உங்களுடைய பங்களிப்பு கொடுப்பீங்க. இன்னும் நான் சொல்றேன் பாருங்களேன். உங்க உங்களுடைய உறக்கம் மேம்படும் போது உங்க உடலுக்கு அதற்கே உரிய இயல்பான ஆற்றல் இருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இருக்கும். சாதாரண மொழியில சொல்றதா இருந்தா ஒரு சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு இருக்கும். இந்த சுறுசுறுப்பு ஏன் வருது அப்படின்னா, உடலினுடைய அவயங்கள், உடலுக்குள்ள இருக்கிற உறுப்புகள் அதற்குரிய வேலையை தவிர வேற எந்த வேலையும் செய்யறது இல்லை. அங்க ஆற்றல் விரயம் இல்லை. ஒரு தர்க்கமா தான் சொல்றேன், நீங்க புரிஞ்சுக்கிறதுக்காக. இப்ப கண்ணு, கண்ணுடைய பார்வை, கண்ணுடைய பார்வைக்கு நிறைய சிறப்புகள் இருக்கு, நிறைய சிறப்புகள் இருக்கு. இயற்கையா இருக்கிற அடிப்படையில இருந்து பாத்தீங்கன்னா, ஒளி, வண்ண வேறுபாடு, உயரம் தாழ்வு, தூரத்துல வச்சு பார்க்கறதுக்கும் பக்கத்துல வச்சு பார்க்கறதுக்குமா இருக்கிற அந்த தூரத்துல ஒரு பொருள் இருக்கும்போது எப்படி எவ்வளவு குவிஞ்சு பார்க்கணும், பக்கத்துல இருக்கும்போது எவ்வளவு ஆஹ் குழிவா பார்க்கணும் என்பதான கண்ணுக்குள்ள இருக்கிற ஒழுங்குமுறைகள் இருக்குல்ல, இதெல்லாம் ஆஹ் அவ்வளவு சிறப்பான ஏற்பாடு. இவ்வளவு மதிப்பிற்குரிய கண்ணினுடைய செயல்பாடை நீங்க இரவு வெளிச்சத்தை செலவு பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது தொலைக்காட்சியவோ வேற கருவிகள் வழியாகவோ கண்ணினுடைய வேலையை கூடுதலாக்கிறீங்க அப்படின்னா கண்ணு வேலை செய்யும். இப்போ என்ன வேலை செய்யுதுன்னா அதனுடைய இயல்பு நிலை, அதனுடைய இயல்பு நிலை தாண்டி கூடுதலாக வேலை செய்ய துவங்கும். இப்படி கூடுதலாக வேலை செய்ய துவங்கும் போது அது தன்னுடைய வேகத்தை படிப்படியா இழக்கும். ஒரு கருவி மாதிரி நீங்க கற்பனை பண்ணிக்கோங்க. இது அப்படி நடக்குமா அப்படின்னா ஒரு ஒரு பகுதி அப்படி நடக்கும். இதை தாண்டி கண்ணுக்கு நிறைய தன்னைத்தானே முழுமைப்படுத்திக்கிற தொடர்புல தான் இருக்கும் அது. ஏன்னா இயற்கையான பொருள் தானே, இயற்கையான செயல்பாடு உள்ளதுனால. ஆனால் ஒரு நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக இதை பேசுகிறோம். கண்ணினுடைய சிதைவு துவங்கிடும். நீங்கள் தொடர்ந்து கண்ணை வேற ஒரு அதனுடைய இயல்பை விட தாண்டி நீங்கள் அழுத்தி பயன்படுத்துனீங்கன்னா அப்படி தொடங்கிடும். இப்படி ஒவ்வொரு உறுப்பும், இந்த உறுப்பெல்லாம் இப்படி வேலை செய்யாம இயற்கையினுடைய போக்குலேயே அந்த உறுப்புக்குரிய வேலையை நீங்க கொடுத்துட்டே வரீங்க அப்படின்னா தேவையை விட அதிகமான ஆற்றல் இழப்பு அதுக்கு இருக்காது. சுறுசுறுப்பா இருக்கும். நல்ல உழைப்பு, என்ன அளவுல அது உழைக்கணுமோ அந்த அளவுல அது உழைக்கும் உடல் அவயங்கள், சரிங்களா? அப்படி உழைக்கும் போது அந்த உழைப்புக்கு என்ன ஆற்றல் வேணுமோ அதை தவிர மற்ற ஆற்றல் கூடுதலா செலவாகாது. அப்போ உரிய உடல் உழைப்பு இருக்கும்போது, உடல் உழைப்புனா நீங்க கம்பி கம் கம்பை தூக்கிட்டு போய் வேலை செய்யறதா புரிஞ்சுக்கூடாது. ஒவ்வொரு அவயமும் உடலுக்குள்ள உழைக்குது, அதற்காக இயங்குது, மற்ற அவயங்களுக்காக இயங்குதுங்கிற ஒரு இயங்கு முறை இருக்குல்ல, அப்படி அது இயங்கும். அப்படி உழைக்கும் போது அந்த உழைப்பு சரியான முறையான நிலையில இருக்கும்போது நீங்க திரும்ப ஓய்வுக்கு பிறகு ரொம்ப சுறுசுறுப்பா இருப்பீங்க, ரொம்ப ஆற்றலோடு இருப்பீங்க. இந்த ஆற்றல் உங்களுடைய சிந்தனை பங்களிப்பை பிறருக்கு கொடுக்கும். சிந்தனையில ஏற்படுற மேம்பாடை பிறருக்கு பகிர்ந்து கொடுக்கும். இப்படி கொடுக்கறது தான் வேலை. இதுக்கு பேர் தான் வேலை. அலாரம் வச்சு எழும்பி, யாராவது ஒருத்தர் எழுப்பி விட்டு எழும்பி, எழும்பவே முடியாம கண்ணெல்லாம் செவந்து போய் இது போறது வந்து வேலை வேலைத்தன்மை இல்லை. அது நீங்க ஏதாவது எங்கேயோ அடிமையா போய்க்கிறீங்கன்னு அர்த்தம்.
எங்கேயோ யாருக்கோ அடிமையாக வேலை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். எனக்கு தூக்கம் போதும், நாலரை மணி அஞ்சு மணிக்கு எனக்கு தூக்கம் போதும்னு உடம்பே எழும்புது. எழும்பி நான் முன்னே முன்னால் சொன்ன மாதிரி அந்த இருள் விலகும்போது எப்படி இருள் உங்களுக்கு உறங்குறதுக்கான வாய்ப்பு கொடுத்ததோ அதே மாதிரி இருள் தன்னை தனிச்சுக்கிட்டு நீங்கள் எழும்பி வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். ஒளி, சூரிய ஒளி கிளம்பும், ஒரு உற்சாகமான காற்று ஓட்டமாக மாறும். இதெல்லாம் இருள் தன்னை தணிக்கும் போது வர்றது. சரிங்களா? அப்படி அந்த உற்சாகத்துல நீங்க எழும்பி போதும் தூங்குனது அப்படின்னு எழும்பி போறீங்க. குளிச்சது போதும்னு குளிச்சுக்கிறீங்க, சாப்பிட்டது போதும்னு சாப்பாடை குறைச்சிக்கிறீங்க, நிறுத்திக்கிறீங்க, அளவு பார்த்துக்கிறீங்க. இப்படி ஒன்னொன்னுலையும் உங்க உடல் சொல்ற போக்குல இருந்தீங்கன்னா நீங்க ஆற்றலோட தான் இருப்பீங்க. அது உங்களை உரிய உயரிய சிந்தனைக்கு உட்படுத்தும் ஆற்றல். அது அதுல நீங்க வேலை செய்யறது எளிய வேலை மாதிரி தெரியும் உங்களுக்கு, மற்றவங்களுக்கு அல்லது இந்த வரையறைக்குள்ள இல்லாதவங்களுக்கு ஏதோ அதிர்ஷ்டம் போலன்னு நினைப்பாங்க, அல்லது ரொம்ப புத்திசாலியா இருக்கீங்கன்னு நினைப்பாங்க, ஒரு சிறப்பான ஏதோ ஒண்ணு உங்ககிட்ட உங்ககிட்ட இருக்குன்னு நினைப்பாங்க. இது உண்மையிலேயே சிறப்பான உங்களுக்கு சிறப்பா வழங்கப்பட்ட அருள். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் சிறப்பான அருள் இருக்கு. இது உறக்கத்துக்குள்ள நடக்கிற வேலை. இது உங்களுடைய சோர்வை நீக்கிறதுக்கு அதான் வழி. நீங்க ஒரு தவறு பண்ணிட்டோம், உங்களுக்கு தவறுன்னு தெரியுது அப்படின்னா குடுகுடுன்னு ஓடி வந்து பேரண்ட போக்கு என்னவோ அதுல இருந்து அதுல நில்லுங்க. ஏதோ ஒரு தவறா நடந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க, தப்பு, அது ஏதோ தப்பு பண்ணிட்டோம்னு நினைக்கிறீங்க, தவறா பண்ணிட்டோம்னு நினைக்கிறீங்க, அவசரப்பட்டுட்டோம்னு நினைக்கிறீங்க, எதுவானாலும் இருக்கட்டும், அல்லது வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப பெரிய உயரத்துக்கு வரணும்னு நினைக்கிறீங்க, ஏதோ ஒண்ணு நீங்க நினைக்கிறீங்க. அந்த நினைப்பு நமக்கு வந்துருச்சு, அது எங்க இருந்து வந்துச்சுன்னு கூட ஆய்வு பண்ண வேண்டாம், வந்துருச்சு. இப்ப என்ன செய்யலாம் அப்படின்னா, நான் தான் சொல்றேன், நான் சின்ன குழந்தை மாதிரி குடுகுடுன்னு ஓடி வந்து பேரண்ட போக்குல நின்னுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க எங்க போகணுமோ அங்க கூட்டிட்டு போயிடுவாங்க. அல்லது நம்ம அவசரப்பட்டுட்டோம், கொஞ்சம் காத்திருக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கும். அல்லது நீங்க சரியான நேரத்துக்கு வந்துட்டீங்க அப்படியா இருந்தா அந்த கடையில போய் உங்களை இறக்கி விட்டுரும்.
இதெல்லாம் அப்படிதான் இருக்கு, அப்படிதான் செய்யும். இந்த பேரண்ட போக்குன்னு நம்ம சொல்ற மெய்நிலை அருளினுடைய இயல்பு, அதுக்குள்ள இருக்கிற நுணுக்கங்கள்லாம் அப்படியான ஆசிகளோட தான் இருக்கு. இப்ப நீங்க நல்லா இருக்கணும் என்பதாக நினைச்சீங்கன்னா புறச்சூழல்ல இருக்கிற கதையெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அது ஒன்றும் தப்பு சரியெல்லாம் முடிவு பண்ண வேண்டாம், அது அப்படியே இருக்கட்டும். உங்களுக்கு இருக்கிற பேரண்ட ஒழுங்கு போக்கு என்ன உங்களுக்கு புரியுதோ அதுல தொடர்ந்து இருங்க. உங்களுடைய பங்களிப்பா பிறருக்கு செய்யுங்க. உழைக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, வேலை செய்யறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆமா, ஒன்றும் புரட்சிகரமான மாற்றம்லாம் ஒன்றும் தேவையில்லை. உங்களுடைய பங்களிப்பு என்ன, உங்க சிந்தனை மேம்பட்டு உங்களை தவிர்த்து இன்னொருத்தருக்கு நீங்க என்ன இந்த பாயிண்ட் இருக்கு வச்சுக்கோ அப்படின்னு நீங்க கொடுத்தா போதும். நான் உழைச்சி உங்களெல்லாம் காப்பாத்துறேன் அப்படின்லாம் நீங்க உங்களை முதல்ல ஏமாற்ற வேண்டியதில்லை. அப்படி யாரும் யாரையும் காப்பாற்ற வேண்டியதில்லை. சரிதானே? இது அடிப்படையா நீங்க வச்சுக்கோங்க. இது இது முக்கியமானது. இதுக்குள்ள ஏன்னா ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் ஒருத்தரை சிரமப்படுத்திட்டேன், ஒருத்தரை கஷ்டப்படுத்திட்டேன், அல்லது எங்க வீட்டுக்காரர் ஒருத்தர் கஷ்டப்படுத்திட்டாரு, ஒருத்தர் சிரமப்படுத்திட்டாரு, அவங்ககிட்ட போய் குடும்பமா குப்புற விழுந்து மன்னிப்பு மன்னிப்பு கேட்கறது இதெல்லாம் நடக்காது. அப்படி மன்னிப்புலாம் கேட்டா அவர் ஒருவேளை மன்னிச்சாருன்னு வச்சுக்கோங்க, பரவாயில்லப்பா நான் உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொன்னா அப்படியும் ஒன்றும் நடக்காது. சரியா? நீங்க தவறுன்னு ஒண்ணு நினைச்சிட்டீங்கன்னா நீங்க வேண்ட இடம் பேரண்டத்துக்குள்ளதான். அது உங்களுக்கு மீண்டும் மீண்டும் நீங்க தப்பு பண்ணிட்டீங்க, அதனால உங்களுக்கு வந்து இரவு கிடையாது அப்படிலாம் இருக்காதுல்ல. ஆனா தப்பு பண்ணிட்டீங்கன்னா இரவுல நீங்க இணைய முடியாது. அதுதான் அதுக்குள்ள இருக்கிற சிறப்பு. ஒருத்தர் தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அவரால் இந்த போக்குக்குள்ள போக முடியாது. ஏதோ ஒரு வகையில அவரு பிறழ்வாயிடுவாரு. ஆச்சா, இது இது புரிஞ்சிருச்சுன்னா போதும். நீங்க இரவு பேரண்ட போக்குல ஆஹ் நான் ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, நாங்க போய் மன்னிப்பு கேட்கறதெல்லாம் அங்க ஒன்றும் இல்லை, எங்களுக்கு வந்து இந்த உறக்கத்துக்கான ஆசி வேணும் என்பதாக உங்களுடைய வேண்டல் இருக்கணும். அப்படி இருந்தீங்கன்னா உங்க ஆற்றல் முழுமையா உங்களை அடுத்தடுத்த நிலைக்கு, உயர்வுக்கு எடுத்துட்டு போகும். இதெல்லாம் பேரண்ட ஒழுங்குக்குள்ள இருக்கிற உங்க ஆற்றலை வளர்க்கறது வளர்க்குறதுலாம் தப்பு. உங்க ஆற்றலை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களுடைய சிறப்பு இயல்பை நீங்க புரிஞ்சுக்கிறதுக்கு மிக எளிய வழி. பெரிய பெரிய பயிற்சியெல்லாம் போக வேணாம், நல்லா தூங்குங்கன்னு சொல்றேன் சுருக்கமா. சரியா? இந்த வகையில உங்களுக்கு பேரண்ட அருள் செய்யணும், நிறைவா இருப்பீங்க. யாவருக்கும் மெய்நிலை அருள் நிறைவாக.